Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பருப்பு தேங்காய் போலி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பருப்பு தேங்காய் போலி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. கடைக்கு போகாமலே வீட்டிலேருந்தே டக்குன்னு ஒரு போலி சாப்பிடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா டக்குன்னு ஒரு கடலை பருப்பை 1 ஹவர் ஊற வச்சு இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி போலி செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவு பிசைஞ்சு நம்ம கஷ்டப்பட்டு போலி பண்ணணும்னு அவசியமே இல்லை. 1 ஹவர் மட்டும் கடலை பருப்பை ஊற வச்சு 20 மினிட்ஸில் இந்த டேஸ்டியான பருப்பு தேங்காய் போலி செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. பருப்பு தேங்காய் போலி பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற 1 கப் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா தேங்காய் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வாசனை வர வரைக்கும் நெய்யில் தேங்காய் வறுத்து போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து போலி வந்து ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் பொன்னிறமாக வதங்கணும்னு தேவையில்லை. வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்ததும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். 1 கப் கடலை மாவு 1 ஹவர் நல்லா ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு உடனே வேணும்னா சுடு தண்ணி போட்டு ஒரு 1 ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இல்லைன்னா பச்சை தண்ணி ஊற்றினீங்கன்னா 2 ஹவர் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்சுருக்கிற கடலை பருப்பை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தூள் பண்ண வெல்லம் தான் போடுறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கட்டியான வெல்லமும் போட்டுக்கலாம். நல்லா இடித்து போட்டுக்கோங்க. இப்போ 1 கப் வெல்லம் போட்டுக்கோங்க. 1 கப் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கோதுமை மாவு அரை கப், மைதா மாவு அரை கப் போட்டுக்கோங்க. இல்லைன்னா 1 கப் முழுசாக கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம். தண்ணி 1.5 கப் இல்லைன்னா 2 கப் ஊற்றிக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது ஜஸ்ட் ஒரு கலருக்கு தான். 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துருக்கிற மாவை இதில் ஊற்றிக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற தேங்காவையும் போட்டுக்கலாம். நல்லா இப்படி தேங்காவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
உங்களுக்கு இனிப்பு பார்த்துக்கோங்க. இனிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இனிப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணதும் இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். போலி செய்கிறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக பேனில் தடவிக்கோங்க. குடும்ப அளவுக்கு நான்ஸ்டிக் பாத்திரம் வச்சிட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும். தோசைக்கல் இருந்ததுன்னா நீங்கள் தோசைக்கல்லில் கூட இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். பேன் சூடானதும் பெரிய கரண்டியாக இருந்தால் ஒரு கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க. சின்ன கரண்டியாக இருந்ததுன்னா 2 கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க. தோசை மாதிரி பண்ணிடாதீங்க. அடை பக்குவத்தில் அப்படியே தடியாகவே விட்டுருங்க. சும்மா லைட்டாக மாவை மேலோட்டமாக அப்படி பண்ணி கொடுத்துக்கோங்க. உடனே திருப்பி போட்டுறாதீங்க. கொஞ்சம் மாவெல்லாம் நல்லா வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா டக்குன்னு தீஞ்சிரும். சிம்மில் வச்சுட்டு சுற்றிலும் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. லைட்டாக திருப்பி பாருங்கள். வெந்துருந்துச்சுன்னா நல்லா திருப்பி போடலாம். வேகலைன்னா அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் விட்டுருங்க. இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெளியில் தீஞ்சிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். கொஞ்சமாக நெய் வந்து மேலே இப்படியே தடவி விட்டுக்கலாம். நெய் போட்டு பண்ணும்போது போலி வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக மேலே அப்படியே நெய் போட்டு தடவி விட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு கரண்டி வச்சு மெதுவாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உள்ளே இருக்கிற மாவும் நல்லா வெந்துடும். ரொம்பவும் அமுக்கி ப்ரெஸ் பண்ணாதீங்க, மேலோட்டமாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். 30 செகண்டுக்கு ஒரு தடவை நீங்கள் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான்ஸ்டிக் பண்ணதுனால தான் இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்குது. தீயை விடாமல் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு போலி இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ரெண்டாவதாக ஒரு போலி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. முதல்ல சொன்ன மாதிரி பெரிய கரண்டியாக இருந்தால் ஒரு கரண்டி, சின்ன கரண்டியாக இருந்தால் 2 கரண்டி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மாவை உடனே திருப்பி போட்டுறாதீங்க. போலி உடனே திருப்பி போட்டிங்கன்னா வெந்திருக்காது. கொஞ்சம் ஓரெல்லாம் நல்லா வெந்து வரும்போது மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போடும்போது போலியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். 2 மினிட்ஸ் கழித்து நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டாவது போலியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ரெண்டு சைடும் 30 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி போட்டுக்கலாம்.
சுற்றிலும் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு லைட்டாக ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த போலியும் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான இன்ஸ்டன்ட் பருப்பு தேங்காய் போலி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. உடனே நம்ம செஞ்சிடலாம். குழந்தைங்க ஈவினிங் வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் வந்து திடீர்னு ஸ்வீட் சாப்பிட்ணும், ஒரு போலி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டக்குன்னு பண்ணிடலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.